நிறைய வேக்கண்ட் லேண்ட் இருக்கு நிறைய நீங்க மரங்கள் நடலாம் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மரம் நீங்க கணக்கு வச்சுக்கலாம் அல்ல லேபிள் வச்சுக்கலாம் இது ஏ மரம் டெய்லி நான் இதை வந்து நான் பாதுகாப்பேன் இதுக்கு தண்ணி விடுவேன் இதுக்கு உரம் போடுவேன் அதுக்கு வந்து களை களை எடுப்பேன் இந்த மாதிரி நிறைய இந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் வெட்டி வெட்டி விட்டாதான் அது அழகா துளுக்கும் இந்த மரத்தை நான் ஸ்கூலில் விட்டு போற வரைக்கும் இது ஏன் பேர் சொல்லணும் நீ போன பிறகு ஆகும் அது ஓ நீ வச்ச மரம் கயல்வழியா கயல்விழி வச்ச மரம் அப்படி நீ எப்பயாவது இந்த ஸ்கூலுக்கு வரும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அந்த மாதிரி மரம் நடுற பழக்கத்தை நீங்கள் உருவாக்கிக்கணும் திரும்படியும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பது என்பது மனிதகுலத்தின் எதிர்காலத்திற்கான அஸ்திவாரமாகும் நண்மை காலமாக மனித நடவடிக்கைகளால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டு புவி வெப்பமடைதல் காலநிலை மாற்றம் மற்றும் உயிரினங்களின் அழிவு போன்ற உலகளாவிய பிரச்சனைகளுக்கு வழிவகுத்துள்ளது சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த கீழ்வேளூர் பேரூராட்சி வட்டத்தம்மன் பெண்கள் உயர்நிலை பள்ளியில் தமிழ்நாடு கட்டுப்பாட்டு வாரியம் தன்னார்வ அமைப்பு கீழ்வேளூர் பேரூராட்சி மற்றும் புதிய தலைமுறை அறக்கட்டளை நம்மால் முடியும் குழுவும் இணைந்து நடத்தின களப்பணியின் முதல் கட்டமாக பள்ளியின் மதில் சுவர்களை சுத்தப்படுத்தி வெள்ளை அடிக்கப்பட்டது வெள்ளை அடிக்கப்பட்ட சுவரில் ஒருமுறை பயன்படுத்தும் நெகிழியால் ஏற்படும் பாதிப்புகள் என்ற தலைப்பில் மாணவர்களுக்கான ஓவியப் போட்டி நடத்தப்பட்டது நம்ம தன்னார்வல்களெல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க இதுக்கு இதில் வந்து நானூற்றம்பது நானூற்றம்பது காலேஜுக்கு மேலே சர்குலர்ஸ் வந்து நாங்கள் வந்து அனுப்பியிருக்கோம் அனுப்பிச்சு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்டையும் தனியாக பர்டிகுலராக பேசி அவங்கள வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ண வச்சுருக்கோம் மாணவர்கள் ஆர்வத்துடன் தங்கள் எண்ணங்களை வண்ணங்களாக தீட்டி தங்கள் ஓவியங்களை வரைந்தனர் மாணவர்களும் பொதுமக்களும் அறிந்து கொள்ளும் வகையில் நூறு விதமான மூலிகை செடிகள் நூறு வகை மரக்கன்றுகள் போன்றவற்றை காட்சிப்படுத்தி தாவரங்கள் அறிவோம் என்கிற தலைப்பில் கண்காட்சி நடத்தப்பட்டது இன்றைக்கு சூழ்நிலையில் பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள்ட்ட பேசுகிறப்போ ஏதாவது ஒரு ஒரு பத்து மரத்தோட பேர் சொல்லுங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரிய மாட்டேது என்ன காரணம்னா அவங்களுக்கு வந்து அவங்க வீட்டை சுற்றி இருக்கிற புளிய மரம் வேப்ப மரம் கொய்யா மரம் வாழை மரம் அப்படின்னு சொல்லி நிறுத்திக்கிறாங்க அது அது மரமா செடியா கொடியா அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறாங்க அதில் அவங்களுக்கு வந்து ஆர்வத்தை ஏற்படுத்தணும் நம்ம சுற்றியுள்ள தாவர இனங்களை தெரிந்து கொள்ளணும் இந்த பள்ளுயிர் சூழல்ல தாவரங்களுடைய பங்கு என்ன இந்த விஷயத்தெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து மாணவர்களுக்கு இது போன்ற விழிப்புணர்வு கண்காட்சியை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம் கண்காட்சின்னோட சாதாரணமா ஏதோ இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன் ஆனா கண்காட்சி இங்கே பார்க்கும்போது நூறு தாவரங்கள் நூறு இந்த மலர் செடிகள் ஒவ்வொன்னு மூலிகை இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வியப்பா இருந்தது அடுத்ததே இந்த இடத்தை இந்த செடிகள்லாம் வச்சு பாக்கும்போது ரொம்ப இன்னும் மேலே மெருகூட்டினா இதெல்லாம் ஒவ்வொரு செடிகள் மரங்கள் இதையும் நாங்க வளர்ப்போம் மூலிகை தோட்டம் அமைக்கிறதாக இருக்கும் இந்த கண்காட்சி வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு தெரிஞ்ச தாவரத்திலேயே இவ்வளோ பயன்கள் இருக்கானு தெரிஞ்சுக்கிட்டேன் தெரியாத தாவரத்தை பத்தி இன்னும் நிறையவே தெரிஞ்சுக்கிட்டேன் எனக்கு வந்து இப்போ தொட்டாஞ்சியிருக்குன்னா அது வந்து நாங்கள் செஸ்ட் ஒரு பிளே பண்ணுறதுக்காக தொட்டோன்னா உடனே வந்து மூடிக்குல அதனால விளையாடுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம் ஆனால் அதை வந்து அரைச்சி பயன்படுத்தணும்னா தேமல் குணமாகும்னு தெரிஞ்சுக்கிட்டேன் இப்போ எலுமிச்சை பழத்துக்கு தேவகனி ராஜகணி இந்த மாதிரி நிறையா சயின்டிஃபிக் நேமு ஒரு ஒரு லாங்குவேஜ் எல்லாத்துலேயும் எழுதி வச்சுருந்தாங்க செடிக்கு பக்கத்துலேயே அது ஃப்ரேம் வச்சு அதில் யூசஸ்ஸு அதோட செடி பூக்கள் பழங்கள் எல்லாத்தையும் எழுதி வச்சிருந்தாங்க அதனால எங்களுக்கு வந்து நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு இருந்தது நாங்க வந்து சாதாரணமாக வீட்டுக்கு பக்கத்துலேயோ எங்க வீட்லேயோ ரோட்லயோ பாக்குற சில தாவரங்கள்லாம் வந்து நாங்க ரெகுலரா பார்த்துட்டு தான் போவோம் ஆனா இதோட பயன்கள் இதோட மெடிசன் அது வந்து இங்கே தான் பார்க்குறோம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு பசங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த இதுங்கெல்லாம் அந்த ஸ்டூடெண்ட் எல்லாம் பார்த்தது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு வித்தியாசமாக சில மரங்களை வந்து பார்த்தோம் திருவோடு மரங்கிறது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த மரத்தில் தான் திருவோடு பண்ணி இதில் தான் யூஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு உங்கள் ஸ்கூலில் நிறைய வேக்கண்ட் லேண்ட் இருக்குது நிறைய நீங்கள் மரங்கள் நடலாம் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மரம் நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம் அதில் லேபிள் வச்சுக்கலாம் இது ஏ மரம் டெய்லி நான் இதை வந்து நான் பாதுகாப்பேன் இதுக்கு தண்ணி விடுவேன் இதுக்கு உரம் போடுவேன் அதுக்கு வந்து களை களை எடுப்பேன் இந்த மாதிரி நிறைய இந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் வெட்டி வெட்டி விட்டாதான் தான் அது அழகாக துளுக்கும் இந்த மரத்தை நான் ஸ்கூல விட்டு போகிற வரைக்கும் இது ஏன் பேர் சொல்லணும் நீ போன பிறகு என்ன ஆகும் அது நீ வச்ச மரம் கையில் கயல்விழி வச்ச மரம் அப்படி நீ எப்பயாவது இந்த ஸ்கூலுக்கு வரும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அந்த மாதிரி மரம் நடுற பழக்கத்தை நீங்க உருவாக்கிக்கணும் சுற்றுச்சூழலின் முக்கியத்துவம் மற்றும் நம்மை சுற்றி இறக்கும் செடிகொடிகள் அதன் பயன்பாடுகள் மரங்களை பற்றிய குறிப்புகள் ஆகியவற்றுடன் மாணவர்களுக்கு பயனுள்ள வகையிலும் மரம் வளர்ப்பில் ஆர்வம் ஏற்படும் வகையிலும் களப்பணி அமைந்தது